குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஆவணி மாதம் ரிஷபராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக இந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் ரிஷபராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, அந்த கிரக பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறதன் அடிப்படையில் தான் அந்த பதிவு பதிவு செய்யப்படுது. அதன் அடிப்படையில் இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் ரிஷபராசிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, ராசிக்குள்ளேயே செவ்வாயும் குருவும் இணைந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கிரக நிலை. ராசிக்குள்ள குருமங்கள யோகம் அப்படிங்கிற ஒரு யோகம் உண்டாகுது. ராசிக்கு மூன்றாம் இடம்ல நான்காம் இடத்துல சூரியன் புதன் சுக்கிரன் இணைவு. இங்கே புதன் வக்ரமா இருக்கிறாரு. ராசிக்கு ஐந்தாம் இடத்துல கேது பகவான், ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்துல சனி பகவான் வக்ரமா இருக்கிறாங்க. ராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்துல வெற்றி ஸ்தானத்துல ராகு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இந்த மாதமானது பிறக்குது. இந்த மாதத்துல என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, உங்களுடைய நான்காம் அதிபதி வீடு, வண்டி, வாகனம், சொத்து, சுகம், உடல் ஆரோக்கியம், தாயாரை சொல்லக்கூடிய ஒரு கிரகம் சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு. சூரிய பகவான் ராசிக்கு மூன்றாம் இடமான கடகராசியிலேருந்து நான்காம் இடமான சிம்ம ராசிக்குள்ள வர்றாரு. இங்க சூரியன் ஆட்சி பலம் அடையக்கூடிய ஒரு சூழல். சூரியன் ரொம்ப பலமாக போறார். இப்போ நாலாம் பாவம் ஸ்ட்ராங் ஆகுது உங்களுக்கு. இந்த மாதம் நான்காம் பாவம் பலம் பெறுவதால் என்னென்ன நன்மைகள் அப்படிங்கிறத பார்க்க போறோம். இரண்டாவதா ஆவணி மாதம் ஆறாம் தேதி இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு புதன் உங்க ராசிக்கு இரண்டு ஐந்துக்கு அதிபதி வக்ரமா இருக்கிறாருன்னு ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். அந்த வக்ர புதன் என்ன பண்றாருன்னா பின்னோக்கி நகர்ந்து சிம்மத்திலிருந்து கடகத்துக்கு பயிற்சி ஆகிறார். வக்ர பயிற்சி ஆகுது புதன். வக்ர பயிற்சியாகி ஆவணி மாதம் பன்னெண்டாம் தேதி இருபத்தெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அந்த புதன் பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. வக்ர நிவர்த்தி அடைந்து ஆவணி பத்தொன்பதாம் தேதி மறுபடியும் சிம்மத்துக்குள்ளேயே பயிற்சி ஆகிறாரு. இப்போ இந்த புதனுடைய வக்ர பயிற்சி ரிஷபராசி என்பவர்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை தர இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஏன்னா புதன் அப்படிங்கிறது ரிஷபத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான கிரகம், ரொம்ப ரொம்ப முக்கியமான கிரகம். ரெண்டு ஐந்துக்கு அதிபதி அவர், பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி, குடும்பஸ்தானாதிபதி. ஒரு வக்ரமா இருக்கிறதும் வக்ர பயிற்சி ஆகிறதும் நன்மையா அப்படின்னு கேட்டால் கொஞ்சம் நன்மை இல்லை தான். இருந்தாலும் அதில் சில நன்மைகளும் உண்டு, அதையும் பார்க்க போகிறோம். அடுத்ததாக உங்களுடைய ராசிக்கு ஏழு பன்னிரெண்டுக்கு அதிபதியான செவ்வாய் ராசிக்குள்ளே இருந்திருக்கக்கூடிய ஒரு சூழல். இப்போ ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதாவது ஆவணி மாதம் பத்தாம் தேதி இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு ஏழு பன்னிரெண்டுக்கு அதிபதியான செவ்வாய் ராசிக்கு இரண்டாம் இடமான தனம் வாக்கு குடும்பஸ்தானத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஸோ இதில் என்னென்ன ப்ளஸ் மைனஸ் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நிகழ்வு நடக்க போகுது. ஸோ அதுதான் டைட்டிலாகவே வச்சுருந்தேன், சுக்கிரன் நீசம் பெறும் காலம் இது அப்படிங்கிறது. வரக்கூடிய ஆவணி மாதம் எட்டாம் தேதி இருபத்தி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு நான்காம் இடமான சிம்ம ராசியிலிருந்து ஐந்தாம் இடமான கன்னி ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறார். ஆல்ரெடி கன்னியில் கேது இருக்குது, கன்னிக்குள்ள சுக்கிரன் வர்றது சுக்கிரன் நீசம் அடையக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது சொல்லுது. சுக்கிரனுடைய பலம் முழுமையாக இழக்கக்கூடிய ஒரு சூழல். சுக்கிரன் யாருன்னு பார்த்தா ரிஷபத்திற்கு உங்களுடைய ராசி அதிபதிங்க. ரிஷபத்திற்கு உங்களுடைய ராசி அதிபதி தான் சுக்கிர பகவான். ஸோ இது என்ன செய்ய போகுது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ஓகே, இது வந்து கோச்சார அமைப்புகள் தானே சார், இது எல்லாமே முழுமையாக நடந்துருமா எங்களுக்கு நீங்கள் சொல்கிறது எல்லாமே அப்படின்னு கேட்டால், கண்டிப்பாக அதனுடைய தசாபுத்தி அந்தரங்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தில் நடந்துட்டு இருக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு நடக்கும். தசாபுத்தி இல்லாத பட்சத்தில் நடக்காதுன்னா அப்பவும் நடக்கும், பெரிய மாற்றங்களை கொடுக்காது, அவ்வளோதான். அந்த அளவுகள் தான் வேறுபடுமே தவிர உங்களுக்கு பலன் நடக்காமல் போகாது. அதில் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நீங்கள் உறுதியாக இருக்கலாம். ஸோ அப்போது முதல்ல சூரியன் என்ன செய்கிறார் அப்படிங்கிறத பார்ப்போம். உங்களுடைய ராசிக்கு நான்காம் அதிபதி. வண்டி வாகனம், வீடு, சொத்து, சுகம், குடும்பம், அதாவது குடும்பம் சொல்ல முடியாது, தாயார் வர்க்கம், இது நான்காம் இடம் சொல்லக்கூடிய ஒரு ஸ்தானமாக இருக்குது. இதன் அதிபதி இந்த மாதம் முழுக்க பலம் அடையக்கூடிய ஒரு சூழல். முதல் பத்து நாட்களுக்கு செவ்வாயினுடைய பார்வையும் நான்காம் இடத்துக்கு இருக்குது. அப்போது காரக கிரகமான செவ்வாயும் நான்காம் இடத்தை பார்க்கறது ஒரு நல்ல விஷயம். இந்த சூரியன் பலம் அடையக்கூடிய ஒரு சூழல்ல உங்களுக்கு என்னென்ன நன்மைகள், என்னென்ன செய்யலாம் துணிஞ்சு அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். வீடு வாங்க முடியல, வீடு கட்ட முடியல, வீடு கட்ட துவங்க போகிறேன், பாலக்கால் போட போகிறேன், இந்த மாதிரி இந்த வீடு நிலம் சம்பந்தமாக எந்த முடிவுகளாக இருந்தாலும் எந்த விஷயங்களாக இருந்தாலும் முதல் பத்து நாட்களுக்கு சூப்பராக இருக்குது, தைரியமாக செய்யலாம். வீடு, நிலம், வண்டி, வாகனம் சம்பந்தமான விஷயங்கள்ல சுப செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு சொல்லுது. ஏன்னா பன்னெண்டாம் அதிபதியினுடைய பார்வை இருக்காங்க, பன்னெண்டாம் அதிபதியினுடைய பார்வை இருக்கு, சுப செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. தாயாருக்கு உடல் ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறைவதை நம் கண்முன்னே பார்க்க முடியும். உங்களுடைய உடல் ஆரோக்கியமும் மேம்படும். நல்ல மருத்துவர் கிடைப்பார், நல்ல மருத்துவம் கிடைக்கும், நல்ல மருந்துகள் கிடைக்கும். எதையுமே கொஞ்சம் உயர்வாக யோசிப்பீங்க.
வீடு கொஞ்சம் கட்டணும்னு விருப்பப்படுறீங்கன்னா இந்த டைம் பக்காவாக உட்காந்து பிளான் போடுவீங்க. உங்களுடைய கற்பனை எண்ணங்களை அப்படியே அதில் செலுத்துவீங்க. நம்ம கையில் இருக்க ஒரு பட்ஜெட்டாக இருக்கும், நம்ம பிளான் பண்ணி முடிக்கிறது பெரிய பட்ஜெட்டாக போயிடும். ஸோ அந்த மாதிரி ஆசைகள் அதிகரிக்கும். வீடு, நிலம், வண்டி வாகனம் சொந்தமான விஷயங்கள் ஆசைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழல். ஆவணி மாதத்தில் நிறைய ரிஷபராசி அன்பர்கள் புது வண்டி வாகனம் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. லோன் போட்டு எடுக்கிறது சிறப்பு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. விரைய செலவுகள் வர்றதுக்கு உண்டான ஒரு அமைப்புகளை சொல்லுது. அதனால் வண்டி வாகனம் வாங்குறது நல்லது தான், ஒன்றும் தப்பு சொல்லலை. வண்டிக்கு ஏதாவது மராமத்து பணிகள் செய்யணும், இல்லை பழைய வாகனமாக இருக்குது அதை புதுப்பிக்கிறதுக்கு ஏதாவது வழி செய்யணும், அந்த மாதிரி இருந்தாலும் கண்டிப்பாக அதை செய்யலாம். ஏன்னா பழைய வாகனம் அப்படிங்கிறத புதுப்பிக்கிறதுக்கு செலவுகள் ஒரு சனியினுடைய பார்வை நான்காம் இடத்துக்கு இருக்கிறதுனால. ஓகே, ஸோ இது எல்லாமே குட் அண்ட் வெல். தாய்வழி உறவுகள் கொஞ்சம் ஸ்ட்ராங்கராக இருப்பாங்க. தாயாரினுடைய ஆதிக்கம் உங்கள் குடும்பத்தில் அதிகமாக இருக்கும். உங்களுடைய தாயாரினுடைய குணத்தை பொறுத்து அந்த ஆளுமை உங்களுக்கு ஃபேவராக இருக்கா இல்லை ஃபேவர் இல்லாமல் இருக்கா அப்படிங்கிறது உங்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்து மாறும். ஆனால் தாயாரினுடைய ஆதிக்கம் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. உங்களோட உங்களுடைய அமைப்புக்கு அது ஆதிக்கம் நல்லா இருக்குன்னா உங்களுடைய மனைவிக்கோ அல்லது கணவருக்கோ அது நல்லது இல்லாமல் போகலாம், புரிஞ்சுக்கோங்க. புதுசாக வாகனம் வாங்கக்கூடிய யோகனம் உண்டு அப்படிங்கிறத சொன்னோம். வீடு நிலம் சம்மந்தமாக ஏதாவது பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருந்தீங்கன்னா, நிலம் வாங்கி வீடு கட்ட முடியல, வீட்டில் வாஸ்து குத்தம் இருக்குது, வாஸ்து பார்க்கணும், வாஸ்துப்படி வீட்டை மாற்றி அமைக்கணும், அதை சரி செய்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா முதல் பத்து நாட்கள் அது உங்களுக்கு முழு சாதக பலனை தரும். நிறையா பேர் வாஸ்து பார்க்குறோம், வாஸ்து பார்த்து தான் கட்டுறோம், இருந்தாலும் வீட்டுக்கு உள்ளே போனால் நிம்மதி இல்லை, வீடுல பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு நிறைய வாஸ்து நிபுணர்கள் வந்து சொல்லிட்டு போயிட்டாங்க. நானும் எவ்வளவோ சேஞ்சஸ் பண்ணி பார்க்குறேன், அது சரியாக மாட்டேது அப்படின்ற நண்பர்கள்லாம் நிறைய இருக்கிறாங்க. இப்போ நம்ம வாஸ்து பார்க்க போனோம்னா என்ன சொல்லுவோம் தெரியுமா? முதல்ல அவங்க வீடை சரி செய்துக்கிறதுக்கு இப்படி செய் இப்போ சரி செய்யும் போது அது உங்களுக்கு சாதகமாக அமையுமா அப்படிங்கிறது அவங்க ஜாதகத்தை முதல்ல பார்ப்போம். அவங்க ஜாதகத்தில் அந்த குடும்பனை இருக்கணும், இப்போ இதை செய்தால் அது உங்களுக்கு சாதகமாக மாறிடும் அப்படின்னு. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் ரிஷபத்துக்கு முதல் பத்து நாட்கள், ஆவணி மாதம் முதல் பத்து நாட்கள். ஸோ கெட்டியாக அந்த நாளை பிடிச்சிக்கோங்க. வாஸ்து பார்க்குறாங்க, வாஸ்து பார்த்து அதுக்கு உண்டான வேலைகளை செய்துக்கலாம். சின்ன சின்ன மாற்றங்களை செய்தாலே மேக்சிமம் வாஸ்து சரியாயிடும். இடிச்சு கட்டணுங்கிறதெல்லாம் அவசியம் கிடையாது.
ஸோ அது ஃபேவராக இருக்குது. அதே போல் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நல்ல பெயர் புகழ் அந்தஸ்து கிடைக்கும். அவங்களுடைய திறமையை பாராட்டி, அவங்களுடைய படிப்பு திறமையை பாராட்டி அவங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லுது. விளையாட்டில் குழந்தைகளுக்கு ஆர்வம் அதிகரிக்கும். நிறைய பரிசுகள்லாம் வாங்கிட்டு வருவாங்க, படிப்புலேயும் சரி விளையாட்டுலேயும் சரி. ஸோ அதெல்லாம் நல்ல விஷயம். விவசாயத்தில் நிலம் சம்மந்தமான விஷயங்களில் உங்களுடைய ஜீவனத்தை செய்துட்டு இருக்கீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு அது வளர்ச்சியே தரும், மாற்றமில்லை, கண்டிப்பாக வளர்ச்சியை தரும். தொழில் சார்ந்த விஷயங்களில் இந்த மாதம் ரிஷபராசி ஒருபடி முன்னேற்றத்தை அடையும். இதில் எந்த மாற்றமும் இல்லை, கண்டிப்பாக டெவலப்மெண்ட் உண்டு. அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா தந்தைக்கும் மகனுக்கும் இடையே உண்டான உறவு நிலை சற்று மந்தமாகக்கூடிய ஒரு சூழல். தாய் தந்தைக்கிடையே இருந்து வந்த சங்கடங்கள் சலிப்புகள் எல்லாமே நிவர்த்தியாகும். உங்களுடைய தந்தை கொஞ்சம் பிடிவாதமாக இருப்பார் அப்படிங்கிறத சொல்லுது. தாயார் கொஞ்சம் அனுசரித்து போனாலும் தந்தை கொஞ்சம் பிடிவாதமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்புகளை சொல்லுது. சில நேரங்களில் ரிஷபராசி அன்பர்களுடைய குழந்தைகளுக்கு மருத்துவ செலவுகள் வர்றதுக்கு வாய்ப்புண்டு. குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேணும். ஸோ அவங்கள கொஞ்சம் சரியாக பார்த்துக்கிடணும். ஸோ அவ்வளோதான். நான்காம் இடத்துல சூரியன் இருக்கிறதுனால நிறைய நன்மைகள் உண்டு. உங்களுக்கு தேவையான உடல் சுகம் அப்படிங்கிறது கிடைக்க போகுது. உங்களை யாரெல்லாம் தவறாக பேசினாங்களோ, யாரெல்லாம் உங்களுடைய நலத்தைய விமர்சனம் பண்ணாங்களோ அவர்கள் முன்பு நீங்கள் அவ்வாறு கிடையாது, நான் இந்த நிலையில் இருந்து இந்த விஷயத்தை செய்கிறேன் அப்படிங்கிறத மாதிரி மற்றவர்களுக்கும் புரியும்படி, மற்றவர்கள் உங்களை பாராட்டும்படி உங்களுடைய செயல்பாடுகள் இருக்க போகுது. குறை கூறியவர்களோட உங்களை பாராட்டுவார்கள். இந்த சூரியனுடைய அமர்வு நல்ல இடமாக இருப்பதால். ஸோ ஒரு நல்ல விஷயம். மேலதிகாரிகள் நம்மளுக்கு சாதகமாக நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். கொஞ்சம் வேலைப்பளு அதிகரிக்குங்க. வேலைப்பளு கண்டிப்பாக அதிகரிக்கும். அதை நம்ம சமாளித்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை. ஆனால் உங்களுடைய திறமைக்கு, உங்களுடைய செயல்பாட்டுக்கு, உங்களுடைய நடத்தைக்கு கண்டிப்பான அங்கீகாரம் கிடைக்கும். நல்ல பெயர் புகழ் அந்தஸ்து கிடைக்கும். சிம்பிளாக சொல்லப்போனால் உங்களுடைய திறமை, உங்களை உங்ககிட்ட எவ்வளோ இருக்குது, எவ்வளோ பொட்டன்ஷியல் இருக்கிறது அப்படிங்கிறது வெளியில் தெரியக்கூடிய மாதம்ங்க இது. எந்த அளவுக்கு நீங்கள் ஒர்த்தான ஒரு நபர் அப்படிங்கிறது அனைவரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மாதம். உங்களுடைய திறமை, உங்களுடைய அதிகாரத்தை அனைவரும் ஏற்றுக்குவாங்க. பெரிய விஷயம். எல்லாத்துக்கும் அது நடக்குமானா கண்டிப்பாக இல்லை, நம்மளுக்கு நடக்கும். ஸோ சூரியன் நான்காம் இடத்துல இருக்கிறது எல்லா விதத்திலும் நன்மையே. தாயாருடைய உடல் ஆரோக்கியத்தை பற்றி கவலைப்பட வேண்டாம், ரெடி ஆகிடுவாங்க. அடுத்ததாக புதன் பாருங்க, இரண்டு ஐந்துக்கு அதிபதி புதன் பகவான். அந்த புதன் பகவான் என்ன பண்றாரு அப்படின்னா ராசிக்கு நான்காம் இடத்துல வக்ரமா இருக்கிறார் மாத துவக்கத்தில். அதே போல வக்ரம் பெற்று மீண்டும் மூன்றாம் இடத்துக்கு பெயர்ச்சியாகிறார், வக்ர பயிற்சியாகிறார்.
மீண்டும் மறுபடியும் நான்காம் இடத்துக்கு வர்றார். மூணு நாளுக்கு மாறி மாறி போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழல் புதனுடைய அமைப்புகள்ல சொல்லுது. இது என்னென்ன கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துடலாம். முதல் பன்னிரெண்டு நாட்களுக்கு, ஆவணி மாதம் முதல் பன்னிரெண்டு நாட்களுக்கு யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. இதை செய் அதை செய்யுன்னு சொல்லி யாருக்கும் அட்வைஸ் பண்ணாதீங்க. உங்களுடைய சிந்தனையை, உங்களுடைய எண்ணத்தை, உங்களுடைய திட்டத்தை யார்கிட்டையும் பகிர்ந்துக்காதீங்க. நீங்கள் எவ்வளவு நல்ல விஷயங்களை சொன்னாலும் இவருக்கு ஒன்றும் தெரியல, முட்டாள் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுத்துருவானுங்க. நீங்கள் சொல்கிற விஷயந்தான் பிற்காலத்தில் நடக்க போகுது. ரொம்ப யோசிச்சு தான் நீங்கள் எல்லாத்துக்கும் அட்வைஸ் பண்ண போகிறீங்க, நல்லது தான் சொல்கிறீங்க, ஆனால் அவனை ஏற்றுக்க மாட்டாங்க. ஸோ உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு கிடைக்காத ஒரு சூழ்நிலை உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது ஆவணி மாதம் பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும், இருபத்தி எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும். ஆனால் இந்த காலகட்டம் என்ன பண்ணுதுன்னா நம்மளை அதிகமாக பேச வைக்கும் இந்த கிரகம். சொல்லு சொல்லு, அவனுக்கு போய் சொல்லு, அவன் கேட்டான் கேட்கான் கேட்காட்டி போகிறான், நம்மளோட கடமை அதை சொல்லணும் அப்படிங்கிறத சொல்ல வச்சுட்டே இருக்கும். ஸோ பேச்சில் கவனம் வேணும் அப்படிங்கிறத சொல்லுது. தவறான எண்ணம் படைத்த தவறான பழக்க வழக்கமுடைய நபர்கள் நம்மளுக்கு நண்பர்களாக வரக்கூடிய வாய்ப்புகளை இந்த காலகட்டம் ஏற்படுத்தி தரும். ஸோ அவர்களோட சேர்ந்து நம்மளும் சில தவறான பழக்க வழக்கங்களை பழகி கொள்ளக்கூடிய ஒரு கால சூழ்நிலை உண்டு இந்த மாதத்தில். ஸோ அப்போ இயல்புக்கு மாறாக இருக்கிறாங்க, தவறான எண்ணங்கள் தவறான நடவடிக்கைகளுடைய நபராக இருக்காங்க அப்படின்னா அவங்ககிட்ட இருந்து ஒதுங்கி இருக்கிறது நல்லது. அவங்களுடைய நட்பை பாராட்ட வேணாம், அவங்கள விட்டு ஒதுங்கி இருக்கிறது நல்லது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. உங்ககிட்ட இவ்வளவுதான் காசு இருக்குது, எங்கிட்ட இவ்வளோ சேவிங்ஸ் இருக்குது, இவ்வளோ காசு பணம் இருக்குன்னு யாருக்கிட்டையும் ஷேர் பண்ணாதீங்க. உங்கள் வாயிலிருந்து அதை வாங்குறதுக்கு நிறைய முயற்சி பண்ணுவாங்க, ஷேர் பண்ணாதீங்க. குடும்பத்துக்குள்ளே அப்பப்போ சலசலப்புகள் வந்து வந்து போயிட்டு தான் இருக்கும், வந்து வந்து போயிட்டு தான் இருக்கும். ஏன்னா நம்ம சொல்கிறதுக்கு உண்டான நம்ம ரெஸ்பான்ஸ் குடும்பத்திலேயே கிடைக்கல அப்படிங்கும்போது நம்மளுக்கு கோவம் வரும். இப்போ நாலு வார்த்தை பேசுவோம், அதனால சங்கடங்கள் வரும், சலிப்புகள் வரும், பிரச்சனைகள் வரும், பிரிவினைகள் கூட சில நேரங்கள் நடக்கும். ஸோ கவனம், தேவையில்லாமல் வாக்குவாதம் பண்ணாதீங்க. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருங்க. உணவில் கவனம் வேணுங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் அது. அன்வான்டான ஃபுட்டு, பழைய உணவுகள், ஃபாஸ்ட் ஃபுட்ஸு, நிறைய கடை தீனி, ஹோட்டல் சாப்பாடு மேக்சிமம் முடிந்த அளவு கம்மி பண்ணிக்கிறதுக்கு உண்டான வழி என்னமோ அதை செய்யுங்க. அப்படி இல்லை அப்படின்னா கண்டிப்பாக உடல் தொந்தரவுகள் வரும். இப்போ தெரியாது, ஏன்னா நான்காம் அதிபதி பலமாக இருக்கிறார், இப்போ தெரியாது. நான்காம் அதிபதி நீசமாகக்கூடிய கார்த்திகை மாதத்தில் இப்போ சாப்பிட்டதுக்கு உண்டான விளைவு கிடைக்கும். ஸோ கவனம் வேணும்.
ஓகே, ஸோ இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. இந்த ரெண்டாம் அதிபதி வக்ரம் பெறக்கூடிய ஒரு சூழல், கூடவே ஐந்தாம் அதிபதி வக்ரம். குழந்தைகள் ரொம்ப பிடிவாதம் பிடிக்கும், சொல்கிறத கேட்கவே கேட்காதுங்க. குழந்தைகளுக்கு மருத்துவ செலவுகள் உண்டாகும், அடம் பிடிப்பாங்க, படிப்பில் ஆர்வம் குறையும், விளையாட்டில் ஆர்வம் அதிகரிக்கும், கீழே போய் உளுந்து கிழுந்து கை காலில் புண்ணாக்கிட்டு வருவாங்க. உங்களுடைய குழந்தைகள் எந்த அமைப்புகள் இருந்தாலும் அவங்களுக்கு கண்டிப்பாக மருத்துவ செலவுகளை கொடுக்குது, என்ன வயதில் இருந்தாலும். ஸோ குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேணும் அப்படிங்கிறத சொல்லுது. தனி பிடிவாதத்தனம் தான். அது முக்கியமாக சொல்லப்போனால் ஆவணி மாதம் ஆறாம் தேதியிலிருந்து ஆவணி மாதம் பன்னெண்டாம் தேதி வரைக்கும் இந்த ஆறு நாட்கள் அவர்களுடைய காரியத்திலேயே கண்ணாக இருப்பாங்க. யாருக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, கூட இருக்கிறவங்க எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நம்மளுக்கு நம்ம காரியம் நடந்தாகணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப கன்னிங்காக நடந்துக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. குழந்தை எவ்வளோ பாசமாக பார்த்து பார்த்து வளர்த்தனா இன்றைக்கி என் பையன் மாரல் ஏறி மிதிக்கிறான் அப்படின்ற மாதிரி பெற்றவங்களை கொஞ்சம் சங்கடப்படுத்தக்கூடிய அமைப்புகள் அவங்களுடைய நடவடிக்கைகள் இருக்கும். குழந்தைகளை அனுசரித்து போங்க. அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஏழு பன்னிரெண்டுக்கு அதிபதியான செவ்வாய் இரண்டாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார் ஆவணி மாதம் பத்தாம் தேதி. உங்களுடைய பேச்சுமே ரொம்ப ஸ்ட்ராங்கராக அடுத்தவங்களை கஷ்டப்படுத்துகிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் கடினமான வார்த்தைகளை பயன்படுத்திடுவீங்க, அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிடுங்க. வாழ்க்கை துணையின் மூலமாக, நண்பர்கள் மூலமாக நல்ல ஆதாயம் உண்டு, நல்ல பொருளாதார முன்னேற்றம் உண்டு. வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாட்டில் இருந்து வசித்து வேலை செய்து அல்லது தொழில் செய்து இருக்கக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே நல்ல பொருளாதார முன்னேற்றத்தை இந்த காலகட்டம் நல்லா பார்க்க முடியும். நல்ல பொருளாதாரத்தை பார்க்க முடியும். ஒரு நல்ல விஷயம்தான். அதே போல் பிரிந்து போன வாழ்க்கை துணை நம் நம் குடும்பத்துடன் வந்து இணைவதற்குண்டான வாய்ப்புகளை இந்த காலகட்டம் சொல்லுது. இந்த காலகட்டம் தான் காசோட அருமை என்ன அப்படிங்கிறது தெரியும். எவ்வளோ காசு பணம் வச்சுருக்கோம் அப்படிங்கிறத வச்சுட்டு தான் நம்மளுக்கு உண்டான மரியாதைகள் எல்லாம் கிடைக்குது. ஸோ அதை நம்ம சீர்படுத்திக்கணும், சரிப்படுத்திக்கணும்னு நினைப்போம். அதனால் தேவையற்ற செலவுகளை மேக்சிமம் குறைச்சி மேக்சிமம் குறைச்சிருவோம். செலவுகளை குறைச்சி சேமிப்பை அதிகரிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உதிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். சேவிங்ஸ் கொஞ்சம் அதிகமாகும். நிலம் சம்மந்தமான விஷயங்களில், வாகனம் சம்மந்தமான விஷயங்களில் மையப்படுத்தி தொழில் செய்யக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே பொருளாதார முன்னேற்றம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழலை இந்த காலகட்டம் சொல்கிறது. எல்லாமே நல்ல விஷயம். ஓகே. அதே போல் வெளியூர் வெளிமாநில பயணங்கள் மேற்கொள்ள வேண்டிய ஒரு சூழல்கள் இருந்ததுன்னா மேக்சிமம் அதை தவிர்த்துக்கிறது நல்லது. ஏன்னா இங்கேயே மேக்சிமம் உங்களுக்கு தேவையான விஷயங்களாலும் நடந்தேறிடும். வெளியில் போயிட்டு வர்றது அலைச்சலோடு இருந்தாலும் ஆனால் வருமானம் உண்டு. தேவைக்கு அதிகமான வருமானமாக இருக்கிறதுனால மேக்சிமம் நம்ம உள்ளூருக்குள்ளே இருந்துக்கிறது நல்லது. மேக்சிமம் பயணத்தை தவிர்த்துக்கலாம்.
ஓகே, இப்போ ரொம்ப முக்கியமான விஷயத்துக்குள்ளே வர்றோம். உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் நீச்சமாகிறார். எப்போ? ஆவணி மாதம் பத்தாம் தேதி இருபத்தி ஆறு எட்டு சாரி ஆவணி மாதம் எட்டாம் தேதி இருபத்தி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அந்த சுக்கிர பகவான் நீச்சமாகிறார். நீச்சமாகிறது மட்டும் கிடையாது, அந்த ஐந்தாம் இடத்துல கேது கூட இணைகிறார். கன்னியில் சுக்கிரனும் கேதுவும் இணைவு. இப்போ இத்தனை விஷயங்கள் இருந்தாலும் மனசு அப்படிங்கிறது தெளிவாகணும் இல்லையா? நம்ம இதை தான் செய்ய போகிறோம், இதுதான் பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்குள்ளே வரணும் இல்லையா? ஸோ அது எப்போ நடக்கும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்த காலகட்டம் நடக்கும். யார் யாரெல்லாம் நம்ம கூட இருக்கிறவங்க, நம்மளுக்காக இருக்கிறவங்க, நம்ம எண்ணங்களை புரிஞ்சுக்கிட்டு நம்மளுக்காக சில விஷயங்களை செய்யக்கூடியவர்கள், சப்போர்ட்டிவாக யார் யார் இருக்கிறா, யார் யார் உண்மையாக இருக்கிறா, யார் யார் நடிக்கிறானுங்க அப்படிங்கிற விஷயத்தை இந்த காலகட்டம் ரிஷபம் பார்க்க போகுது. நீங்கள் இல்லைன்னு சொன்னாலும் அதுதான் உண்மை. கண்டிப்பாக பார்க்க போகிறீங்க. நல்ல அனுபவம், வாழ்க்கைக்கு தேவையான மிக முக்கியமான அனுபவங்கள் கிடைக்க போகுது. சார் இது சுக்கிரன் நீசத்தினாலயா சார் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக சுக்கிரன் நீசத்தினால தான். ஏன்னா இப்போது நீங்கள் எவ்வளவு தகுதி வாய்ந்த நபராக இருந்தாலும் மற்றவர்கள் பார்வைக்கு நீங்கள் அப்படி தெரிய மாட்டீர்கள், வாய்ப்பே கிடையாது. நீங்கள் எவ்வளவு நல்லது செஞ்சாலும் இந்த காலகட்டம் உங்களுடைய கெட்டதை மட்டும்தான் மற்றவங்க கண்ணுக்கு தெரியும், நன்மைகள் கண்ணுக்கு தெரியவே தெரியாது. ஸோ கெட்டதை மட்டும் வச்சு உங்களை எடை எடை போடுவாங்க, உங்களை விட்டு விலகி நிற்கணும்னு நினைப்பாங்க, நீங்கள் தேவையில்லைன்னு நினைப்பாங்க, இதனால் எந்த பிரயோஜனம் நம்மளுக்கு இல்லை, நம்ம எதுக்கு அவங்க கூட இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ அது எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு அனுபவபூர்வமாக உணர முடியும். இப்போ யார் நல்லவர்கள், யார் கெட்டவர்கள், யார் உண்மையாக இருக்காங்க அப்படிங்கிறத உணர்ந்து அவங்ககிட்ட பேசணுமா வேணாமா அப்படிங்கிறத முடிவெடுத்துக்கோங்க. உங்களை திருத்தி உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனைகளை, உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய குறைகளை சரி செய்து உங்களை புது மனுஷனாக மாற்றுறதுக்கு உண்டான வேலையை அந்த சுக்கிர பகவான் செய்வார். நீச்ச சுக்கிரன் உங்களுடைய குறைகளை கண்டறிந்து அந்த குறைகளை அகற்றக்கூடிய வேலையை அந்த சுக்கிரன் செய்ய போகிறார். சார் இது கெட்டதா நன்மை நல்லதா சார்னா கண்டிப்பாக நல்லதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா குறைகள் நீங்கினா தான் நம்ம முழுமை அடைய முடியும். குறைகள் நீக்கும்போது கண்டிப்பாக வலிக்கத்தான் செய்யும். யாரை நம்பினமோ யாரை நேசித்தோமோ அவர்கள் முதுகில் குத்தும்போது கண்டிப்பாக நம்மளுக்கு வலிக்க தான் செய்யும். நம்மளை நம்மளை உதாசீனப்படுத்திட்டு போகும்போது நம்மளுக்கு வலிக்க தான் செய்யும். அதை தாண்டி வரணும். வேலையில் கவனமாக இருங்க. வேலையில் கொஞ்சம் குளறுபடிகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ வேலையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். சில நபர்களுக்கு வேலை இழப்பு ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. ஸோ நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் பார்த்துட்டோம், நெகட்டிவ்களும் இருக்குது இந்த மாதத்தில். ஏன்னா எல்லாத்தையும் சமாளிக்கிறதுக்கு ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் பலமாகணும். இப்போ ராசி அதிபதியே பலவீனமாகிறார். எவ்வளவு நல்ல கிரக சூழ்நிலைகள் இருந்தாலும் ராசி அதிபதி பலவீனமாச்சுன்னா அதை அனுபவிக்க முடியாதுங்கிற ஒரு கூட்டு இருக்குது. அதன் அடிப்படையில் ராசி அதிபதியை பலப்படுத்த வேண்டிய கட்டாயம் உங்களுக்கு உண்டு.
அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி ஆலயங்களுக்கு சென்று மகாலட்சுமி குறைந்தது ரெண்டு நெய் தீபம் போட்டு மல்லிகைப்பூ வச்சு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. என்னை கேட்டால் தினமும் இந்த வழிபாட்டை பண்ணுங்கன்னு சொல்லுவேன். உங்களுக்கு இருக்கக்கூடிய கிரக சூழ்நிலைகளை மையமாக வச்சு பார்க்கும்போது தினமும் இந்த வழிபாடை பண்ண சொல்லுவேன். முடிந்த அளவு பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்குமாவது இந்த வழிபாடை பண்ணுங்கள். மேலும் ரிஷபராசி என்பவர்கள் எல்லா விதத்திலும் நன்மை அடையணும்னு சொல்லி எல்லாம் பல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.